Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாகக்காய் கொண்டக்கடலை Combination ல ஒரு புளிக்குழம்பு தான். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் தான் நான் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமே ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய சைஸில் ஒரு ஆனியன் எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ரெண்டு சின்ன சைஸில் டொமேட்டோ போட்டுட்டு அது கூடவே சால்ட்டும் மஞ்சள் தூள் போட்டுட்டு வதக்கி விட்டுக்கலாம். டொமேட்டோ ஓரளவு வதங்கினா போதும். நம்ம பாகக்காய் போட்டதுக்கு அப்புறமே கூடவே சேர்ந்து வதங்கிடும். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற பாகக்காவை ஆட் பண்ணிக்கலாம். பாகக்காயில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு தான் நான் போட்டிருக்கேன். இது எண்ணெயிலே வந்து ஒரு 60% நல்லா வதங்கி வந்துடணும். இது போல் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமே அதில் வந்து நம்ம மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். தனியா பவுடர், ரெட் சில்லி பவுடர், குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா சாம்பார் பவுடர் போட்டுக்கலாம். கூடவே புளித்தண்ணியும் போட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இதுலேயே நான் ஒரு 5-6 பல் பூண்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். அது ஓரளவு வெந்ததுக்கு அப்புறமே நம்ம வந்து வேக வச்சிருக்கிற கொண்ட கடலையை ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு போட்டு நான் வேக வச்சிருந்தேன். இப்போ ஃபைனலாக அதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். இது போல் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து குழம்பு நல்லா கொதிக்க வைக்கணும். இது போல் குழம்பு நல்லா கொதிச்சிட்டுதுன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த நாள் சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து அனுப்பலாம். இல்லைனா லஞ்ச் டைமில் ரைஸ் கூட குழம்பு அப்பளம் வச்சு சாப்பிடும்போது சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.